கீழக்கரையில் அனைத்து சமுதாய கூட்டமைப்பின் கலந்தாய்வு கூட்டம், நகர நலனுக்காக பல தீர்மானங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை நகரின் வளர்ச்சி மற்றும் பொதுநலனை முன்னிட்டு அனைத்து சமுதாய கூட்டமைப்பின் சார்பில் ஒரு முக்கிய கலந்தாய்வு கூட்டம் கீழக்கரை பகுதியில் உள்ள தனியார் மஹாலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தோர், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், இளைஞர் இயக்கத்தினரும் பொதுமக்களும் பெருமளவில் கலந்து கொண்டனர். கீழக்கரை நகரில் நிலவி வரும் சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார பிரச்சினைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தின் போது நகரில் காணப்படும் கழிவுநீர் வடிகால் பிரச்சினை, சுகாதார சீர்கேடு மற்றும் நகராட்சி நிர்வாக குறைபாடுகள் குறித்து பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தினர். கீழக்கரை நகரின் நலனுக்காக அனைத்து சமுதாயங்களும் ஒருமித்த மனதுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற கருத்தும் வலியுறுத்தப்பட்டது. கூட்டத்தில் கீழக்கரை நகரில் நீண்ட நாள் பிரச்சனையாக உள்ள கழிவுநீர் பிரச்சினைக்கு தீர்வாக சுத்திகரிப்பு முறையில் மாற்றம் செய்து விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், கூட்டமைப்பின் பணிகளை மேலும் விரிவுபடுத்தும் நோக்கில் புதிய உறுப்பினர்களை இணைத்தல் மற்றும் நிரந்தர கமிட்டி அமைப்பது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும், நகரில் நிலவி வரும் சுகாதார சீர்கேட்டை உடனடியாக சரிசெய்ய நகராட்சியிடம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வழங்குதல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்திற்கு ஜமாத்து பிரதிநிதிகள், அரசியல் கட்சியினர், சமூக அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை பகிர்ந்தனர். கீழக்கரை நகரின் முன்னேற்றத்துக்காக இத்தகைய கலந்தாய்வு கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் கூட்டம் நிறைவுற்றது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.